ரொம்ப அசிங்கமாலாம் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, உங்களுக்கு அந்த இடம் ஓகே இல்லக்கா, நீங்க அங்க படுத்துப்பீங்கல்ல, ஏன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ் தான்க்கா, காலைல எழுந்துச்சு மேக்கப் பண்ணணும். டேய் நாலு மணி நேரம் நாங்கள் உட்காந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறதே பன்னெண்டு மணி நேரம் உட்காராம வந்து ரெஃப்ரெஷ் ஆகி நாங்கள் மேக்கப் பண்ணணும். அங்கே போய் படுக்க சொல்றீங்களே, Bed Sheet கூட கிடையாது.
நெக்ஸ்ட் டே மார்னிங் ரெடி ஆகணும். நீங்களும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகணும்.
பண்ணுவோம் பண்ணுவோம்.
இது எல்லாத்துக்கும் அங்க இடம் இருந்ததா?
டேய் நாங்கள் ஒரு வாரம் ஆனாலும் தூங்காம மேக்கப் பண்ணியிருக்கோம்டா. கேட்பாங்க பசங்க, எப்படி மேம் இவ்வளோ பேஷண்ட்டாக இருக்கீங்க, அந்த கிளைண்ட் உங்களை அவ்வளோ படுத்துறாங்களேன்னா, சி அவளுக்கு என்ன பிரச்சனையோ, அவளுக்கு என்ன டென்ஷனோ, ரியாக்ட் பண்ணக்கூடாது. நான் எப்படி வளர்ந்தேன், எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்துக்காரு, நான் என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னா அங்கே காமிக்க கூடாது.
சில காஸ்டியூம்ஸ் நீங்க ஃபாரின்ல வந்து போட்டிருந்த காஸ்டியூம்ஸ பார்த்துட்டு, இவளுக்கு தைஸ் பெருசா இருக்கு. எதுக்கு இதெல்லாம் போட்டு காட்டணும்? அதுவும் வந்து இந்த ஆங்கிள் ஆ இந்த ஆங்கிள்ல இருக்கு.
தொப்ப
ஏன் அத காட்டணும்?
அது ஃபேக் அக்கௌண்ட், ஃபேக்காக தான் அது நடந்துக்கும்.
ம்.
அவங்களுக்கும் அதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளால பண்ண முடியலையேன்ற ஆதங்கத்தில் பண்ணுகிறார்கள். பூட் போடல.
இல்ல உங்கள பார்த்தாலே அதான் சொல்றாங்க. இவங்க என்ன ஆட்டிட்யூடு? காசு இருக்கு, பணம் இருக்கு. சோ அவங்க அப்படி இருக்காங்க.
டேய் என்ன பாக்குறவங்க கிளைண்டே அப்படிதான் சொல்றாங்க, பசங்களே பாக்குறவங்க, மேம் நான் உங்களை பார்த்து ரொம்ப ஆட்டிடியூட் நினைச்சு.
இப்படிதான் உங்கள சொல்றாங்களே. <laughs>
அதுக்கு தான் இப்போல்லாம் நாங்கள் வந்து அன்பாக்சிங்னு ஒரு விஷயம் பண்றோம். டேய் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் வாங்கினேன்னு தானே தெரியணும், அதனால தான் பேல்மேனை உருட்டி விடு, இந்தா ஃபெண்டியை போடு.
<laughs> நான் இவ்வளவு வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோ.
ஆ கிளைண்ட்ஸ்க்கும் அதனால தான் கிளைண்ட்டுக்கு முன்னாடி யூஸ் பண்ணி போறது.
<laughs>
இப்போ இதை போட்டாலும் பாத்தியா இவ ஷோ ஆஃப் பண்றா, இவகிட்ட இந்த ப்ராடக்ட் இருக்கு, வாங்கினாலும் குத்தோ போட்டாலும் குத்தோ.
<laughs> கூத்தோ.
ஸோ அதனால இப்போ இப்போ உங்களுக்கு எப்படி வேர்க்குது?
ஆமா.
ஆ இத்தனை லைட் வச்சு கல்யாண மண்டபத்துல பிள்ளை நிக்குது, மேக்கப் போட்டு கொஞ்ச நேரத்துல போச்சுன்னா அவ ஃபோன் பண்ணுவா, அக்கா மேக்கப் போயிடுச்சுக்கா, காசு திருப்பி கொடுங்க.
காசு திருப்பி குடுங்க. இந்த வாட்டர் ப்ரூஃப், ஸ்கின் ப்ரூஃப் <laughs> அப்படிங்கிறாங்களே.
என்னடா இன்னும் உள்ள வரலையே. ஆ
இந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கா?
see end of the day தண்ணி ஊத்துனா திருப்பி ஊத்திட்டு தொட்டு இப்படி சொரண்டிங்கன்னா மேக்கப் வரும். அது தண்ணியிலேயே சும்மா அப்படி ஆமை மாதிரி மிதந்துட்டு இருந்தோம்னா தெரியாது.
ம்.
அதை போட்டு சுரண்டி பாக்குறேன் அப்படின்னா வரும்.
அதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்டாங்க அப்படியே ஒட்டிக்கிறதுக்கு.
ஆ யோ பெயிண்ட் அடிச்சாலே மூஞ்சில வந்துரும்டா.
அந்த போஸ்ட் அது பிரெக்னன்சி வேற. அது ஒரு பக்கம் இருந்திருக்கும். எல்லாமே சேர்த்து ஒரு அதான் யோசி அதான் யோசிச்சு பார்க்கிறேன்.
எப்படி அடிச்சிருக்கும் பாத்தீங்கல்ல.
எப்படி அடிச்சிருக்கும் ஒரு மனுஷங்களன்னு.
யாருமே இல்லை என் கூட. The point is there. Husband கிடையாது, ஹஸ்பண்ட் பாப்பாவோட இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அந்த பிள்ளைக்கு என்ன ஆகும், இந்த பிள்ளைக்கு என்ன ஆகும், ரெண்டு கட்டானா நடுவுல உட்காந்துட்டு இருக்கேன் எமர்ஜென்சி வார்டில், ஒரு அழுக்கு போட்ட துணியோட உட்காந்துருக்கேன் நான். யாருக்குமே என்ன ஏதோ ஒரு ஒரு லூசு அப்படி உட்காந்துருக்கு போல இருக்கு அப்படின்னு தான் என்னை பார்த்துட்டு போனாங்க. அவ்வளோ ஒரு டிப்ரெஷன். பட் அதையும் தாண்டி வந்தது வந்து என்னோட மேக்கப் இண்டஸ்ட்ரி எனக்கு கொடுத்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு லவ்.
ஓகே.
எஸ்,
Nice, nice. And நம்ம வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் கிளையண்ட்ஸ பத்தி பேசலாம். ஸோ கிளையண்ட்ஸ் வந்து என்னன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரீமா சாஃப்ட்டா நம்மள அப்படியே பொத்தி வச்சு பார்த்துக்கிறவங்க இருந்தாலும், ஒரு பக்கம் நம்மள வந்து பார்த்துக்கவே இல்லாதவங்க கூட இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
நீங்களே சொல்லியிருப்பீங்க ஒரு வீடியோல, ஒரு ரூம் கூட தர மாட்டாங்க.
ஆமா, ரூமு
இல்லாட்டி இங்க இருப்பாங்க, இங்க எங்க வீடு ஃபேமிலி இருக்காங்க. நீங்க அப்படியே போய் இருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
டே ரூமுன்றதை விட ரொம்ப அசிங்கமாலாம் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு அந்த இடம் ஓகே இல்லக்கா, நீங்க அங்க படுத்துப்பீங்கல்ல, ஏன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ் தான்க்கா, காலைல எழுந்துச்சு மேக்கப் பண்ணணும். டேய் நாலு மணி நேரம் நாங்கள் உட்காந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறதே பன்னெண்டு மணி நேரம் உட்காராம வந்து ரெஃப்ரெஷ் ஆகி நாங்கள் மேக்கப் பண்ணணும். அங்கே போய் படுக்க சொல்றீங்களே, Bed Sheet கூட கிடையாது. நாங்கள் எடுத்துட்டு போன பேக்கை வச்சுலாம் நான் படுத்திருக்கேன் கோயம்புத்தூர்ல. உண்மையா நான் சொல்றேன், சும்மா இந்த நீங்க இந்த இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்றதுக்காகலாம் சொல்லல. அந்த பொண்ணு கொடுத்த காசு வந்து எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு செஷனு. ஓகே, இது வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. நார்மலா அந்த கல்யாண மண்டபத்துல ஒரு தகரம் அந்த இதுதான் இருக்கு, பெட்டு தான் இருக்கு, ஐ மீன் அந்த என்ன சொல்லுவாங்க, கட்டில் தான் இருக்கு. அதுல படுக்கலாம் முடியாது, டமால் டிமால் சத்தம் கேட்கும். அதுல அவங்களோட திங்ஸ் எல்லாமே வச்சுட்டாங்க. இங்க தான் இடம் இருக்கு, இங்க படுத்துக்கோங்க. ஃபுல்லா அந்த தட்டு சீர்வரிசெல்லாம் இருக்கு. நாலு மணி நேரத்துல நாங்க திருப்பி எழுந்துச்சு ஒர்க் பண்ணணும். ஆனா அந்த இடத்துல நாங்க படுத்துக்கிட்டோம், வேற வழி கிடையாது.
ஓகே.
இப்ப எல்லாம் சொல்றாங்கல்ல, நீ என்னம்மா இங்க போற, நீ என்ன ஃபாரின். அப்ப எங்க நான் தரையில படுத்திருந்தேன், இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன்னா என்னோட ஹார்ட் ஒர்க், என்னோட எப்படி சொல்றது, full and full hard work தான். இதுல வேற யார் சப்போர்ட்டும் இல்ல.
ம்.
அந்த இடத்துல நான் எப்படி சொல்றது, பொறுமை இருந்தது. எங்க அப்பா எனக்கு எவ்வளோ போட்டு எவ்வளோ சம்பாரிச்சு எவ்வளோ படிக்க வச்சிருந்தாலும் அந்த ப்ரொஃபஷனுக்கு கொடுத்த மரியாதை, love, dedication, I'll be sitting here.
அ அந்த மாரி இடத்துல இருந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் ரெடி ஆகணும். நீங்களும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகணும்.
பண்ணுவோம் பண்ணுவோம்.
இது எல்லாத்துக்கும் அங்க இடம் இருந்ததா?
டேய் நாங்க ஒரு வாரம் ஆனாலும் தூங்காம மேக்கப் பண்ணிருக்கோம்டா.
ஓ! ஓகே.
அடுத்தடுத்து இப்ப நான் இஸ்தான்புல்ல இருந்து வந்தேனே, வந்த அடுத்த நாளே மூணு மணி நேரத்துல அடுத்த மேக்கப், தொடர்ந்து இப்போ வரைக்கும் மேக்கப்.
அ. ம்.
முந்தானே தான் எங்க மேக்கப் ஸ்கெடியூலே முடிஞ்சுது. எல்லாம் ஒரு மணி ரெண்டு மணி ஸ்கெடியூல். இப்போ அந்த வீடியோஸை போட்டது கூட பயமா இருக்கு, இவளுக்கு எப்படி மேக்கப் வந்தது, இவ எப்படிடா நல்லா இருக்கா, ஆன் டைம் பிரசன்டேஷனுக்கு ஓடி தின்னாம தூங்காம போறேன்டா அப்படி.
இவ ஆமா. இது இன்னொன்னு இருக்கும். இவங்களுக்கு மட்டும் மேக்கப் கிடைக்குது. இவங்க போய் யார்கிட்டயும் வந்து இவங்களே பேசி வாங்குறாங்க.
ம். ஆமா,
எனக்கு அதான் புரியல. நீங்க போய் அதுக்குன்னு எல்லா மண்டபத்திலயும் பேசியா வாங்க முடியும்?
பேசி இது வரைக்கும் அதுலயும் நான் சொல்ல விரும்புறேன், நான் எந்த கிளைண்ட்டுக்குமே வந்துட்டு நீங்க இது பண்ணிட்டீங்கல்ல எனக்கு அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க நான் சொல்லவே மாட்டேன். கிளைண்ட்டே என்னை ரெஃபர் பண்ணி வருவாங்க. I have a lot of beautiful clients still. நான் கெரியர் ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க வீட்டில் ஒரு சின்ன விசேஷனாலும் என்ன தான் கூப்பிடுவாங்க.
நைஸ். அது அழகு.
சின்ன சின்ன விசேஷனாலும் இல்லை பாப்பா நீ வா. எனக்கு இதுலலாம் கூட சேலம் பக்கத்துல ஒரு ஒருத்தர் மேக்கப் அங்கிள், இப்போ இந்த ஒரு ஒரு விஷயத்துக்கு கூட டே பாப்பா இங்க இருக்கோம், உனக்கு எதுனாலும் சொல்ல வரும். கிரைம் பிரான்ச்ல ஒரு அங்கிள், டிஎஸ்பி அங்கிள் ஆறுமுகம், அவர் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, we will be there. எனக்கு அது போதும். குத்து விளக்கு கொடுத்தலாம் எனக்கு வந்து என் நிறைய பேர் ஸ்- இதெல்லாம் காமிப்பாங்க வீடியோஸ்ல, இங்க பாருங்க என்ன எப்படி கிரேட். நான் இது வரைக்கும் அது கூட நான் காமிச்சது இல்லை. ஏன்னா இது சில பேருக்கு கூட கஷ்டமா இருக்கும், ஐயோ நம்ம எப்படா இப்படி. நீங்க ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் போட்டாவே ஆட்டோமேட்டிக்கா you will get it. அதுக்கு நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிளுங்க.
Correct. Yeah yeah.
Seriously I'm I'm a big example. நான் வந்து கேட்பாங்க பசங்க, எப்படி மேம் இவ்வளோ பேஷண்ட்டாக இருக்கீங்க, அந்த கிளைண்ட் உங்களை அவ்வளோ படுத்துறாங்களேன்னா, சி அவளுக்கு என்ன பிரச்சனையோ அவளுக்கு என்ன டென்ஷனோ, அதுக்கு அடுத்த நாள் அவ வந்து அக்கான்னு என்னை கூப்பிட்றாளா இல்லையான்னு பாரு, அதே மாதிரி வருவாங்க. இது சிம்பிள் மென்டாலிட்டி. அந்த இடத்துல நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. நான் எப்படி வளர்ந்தேன், எங்க அப்பா என்னை எப்படி வளர்த்துக்காரு, நான் என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னா அங்க காமிக்க கூடாது. That is your work. அதுதான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் சொல்லித்தரேன். You should have to be very patience and all the way.
Nice. And வந்து அ உங்களோட சில காஸ்டியூம்ஸ் நீங்க ஃபாரின்ல வந்து போட்டிருந்த அந்த காஸ்டியூம்ஸ பார்த்துட்டு, இவளுக்கு தைஸ் பெருசா இருக்கு.
ம்.
எதுக்கு இதெல்லாம் போட்டு காட்டணும்? அதுவும் வந்து இந்த ஆங்கிள் ஆ இந்த ஆங்கிள்ல இருக்கு.
தொப்பை.
ஏன் அத காட்டணும்?
ம்.
இ இவங்க மேக்கப்ப ப்ரமோட் பண்ணிட்டு போலாம்ல. இவங்க ஏன் வந்து இவங்களோட காஸ்டியூம ப்ரமோட் பண்ணணும்? அண்ட் இன்னொரு விஷயமும் இருந்தது. இவங்க மட்டும் பண்ணா பரவால்ல. இப்ப அவங்க பொண்ணையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு பேஜ். எனக்கு அது அவசியமா?
ம். ம்.
வை? Why she want எல்லா எல்லா பக்கமும் அவங்களே வரணும்னு அவங்க என்ன ஆசைப்படுறாங்களா?
ம்.
அப்படிங்கிற ரெண்டு கொஸ்டினுக்கு உங்க ஆன்சர் என்னவா இருக்கும்?
ரெண்டு கொஸ்டினுக்கும் ஆன்சர். இப்போ வந்து என் பொண்ணுக்கு நான் இப்போ இருந்தே I make her confidence. Social மீடியால இப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்கும், நீ உன்னை எப்படி நீ டெவலப் பண்ணிக்கிறன்றதை பார்த்துக்கணும். என் பொண்ணை நான் வற்புறுத்தி உட்கார வச்சு எந்த விஷயமே பண்ண மாட்டேன். She would like to do, அம்மா இது பண்ணலாமா, அம்மா இதை செய்யலாமா. ஸோ இப்போ என் பிள்ளைய வந்து மற்ற டைம் டே பை டே இப்போ ரொட்டீனில் நான் உட்காந்து ஸ்டோரி போட மாட்டேன். என் பிள்ளை படிக்கிற வயசு, அவள் எப்போ பண்ணுமோ, எப்போ அவள் லீவ்ல இருக்காளோ, எப்போ நாங்கள் வெக்கேஷன் போகிறோமோ, that time only she wantedly do with me. ஏன்னா என் கூடயே இருப்பா. என் கூடயே இருக்கிறப்ப அவ ஆசைப்பட்டு அம்மா இதை பண்ணலாம். அப்ப இதை என் பேஜ்ல போட்டேன்னா ஓவரால் கான்டென்ட் வந்து குழம்பும், எதுக்கு இப்போ இது தேவையில்லாம இது உள்ள நீ து- நுழைக்கிறேன். அதனால என் பிள்ளைக்குன்னு ஒரு பேஜ் போட்டு சரி அவ என்னென்னலாம் பண்றாளோ இதை பார்த்து இன்னும் நிறைய பிள்ளைங்க வந்துட்டு இன்ஸ்பிரேஷன். ஆக்சுவலி இப்போ நான் போற இடத்துல என்ன யாருன்னு கேட்கறது இல்ல, அக்கா எனக்கு உத்தரா ரொம்ப பிடிக்கும்க்கா, அந்த பிள்ளையோட ஆஹ், எப்படி சொல்றது வெள்ளத்தனமான சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. People can know relate their you know அவங்க பிள்ளைங்களோட அவங்கள கம்பேர் பண்ணி அவளை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நான் வந்து உங்ககிட்ட மேக்கப் போட அவங்ககிட்ட மேக்கப் போட்டுக்கலாம்னு இருக்கேன் அடுத்த வாட்டி வரும்போது.
அவளே தான்ப்பா பண்ணுவா ஹானஸ்டா. நான் இப்போ வந்து சாதாரணமா வந்து இப்போ யாருக்காவது மாய்ஸ்சரைசர் ஏதாவது போட சொன்னா, டேய் இங்கெல்லாம் போடக்கூடாதுடா ரொம்ப வேர்க்கும். அதை பார்த்துட்டு அவளை போடுறப்போ கண்ணு மேலெல்லாம் போடக்கூடாது, கண்ணு மேல போட்டால் ரொம்ப உங்களுக்கு வந்து ஆயிலியா ஆயிடும். இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கல. She is like நம்மளை பார்த்து அவங்க கத்துக்கிறாங்க. இன்னொரு கேள்வி வந்து about you saying about my body.
About your yeah.
So அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்ல வர்றது அதுதான். என் பாடி வந்து என்னை வந்து மேக்ஸ் மீ மோர் கான்ஃபிடென்ட். எப்படி கான்ஃபிடென்ட்டாக ஆக்குதுன்னா, நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, I'm so happy. இந்த டயர்ஸோ இந்த இதனாலயும் உங்க கண்ணுக்கு ஏன் அது உறுத்தலா தெரியுது?
அவங்க அந்த டயர்ஸ தாண்டி அவங்களுக்கு ஷார்ட் ட்ரெஸ் போடுறது ஒரு பிரச்சனையா தெரியுது.
அதுதான் நான் கேக்குறேன், ஏன் நான் கான்ஃபிடென்ட்டா
அது நீ இவ்ளோ ஃபேட்டா இருக்க.
எப்படி உனக்கு அந்த கொஸ்டினே அங்க வருது, எப்படி உனக்கு இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா உன்னால ஒரு ஷார்ட் ட்ரெஸ் போட முடியுது?
அதுதான் சொல்றேன். என்னோட ஆசை அது. ஏ நான் சின்ன வயசுல எங்க அப்பா ஆறு மணிக்கு மேல வெளிய கூட அனுப்ப மாட்டார். ஓகே. கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வரைக்கும் அப்படி இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஃப்ரீடம் கிடைக்குது. You just ஃப்ளைன்றாங்க. நான் பறக்கிறேன். ஆனா அந்த பறக்கிறதுல என்னோட அ எப்படி சொல்றேன்னா, என்னோட கண்ட்ரோல் இருக்கு. இதுக்காக நான் வந்து ஃபுல்லாத்தையும் வல்கராவோ, ஓவர் கிளாமாவோ இன்னொருத்தர் கண்ண உறுத்துற மாரி நான் பண்ணல. I make myself confident. இந்த மாரி ட்ரெஸ் போட்டாலும் நம்ம பிரிட்டியா இருப்போம். மேக் அ நோட், புரிஞ்சுக்கோங்க. நம்ம அழகு தான் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் பப்ளிக்கு கொண்டு போய் சேர்றேன். அதுல வந்து எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல விதமா போகுது. அந்த மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து ஃபேக் அக்கவுண்ட்.
<laughs> ஓகே.
அது ஃபேக் அக்கவுண்ட் ஃபேக்கா தான் அது நடந்துக்கும்.
ம்.
அவங்களுக்கும் அதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளால பண்ண முடியலையேன்ற ஆதங்கத்தில் பண்ணுகிறார்கள். But okay. That's okay.
<laughs>
அ இருங்க, நல்லா தான் இருக்கு. நீங்க பர்ன் ஆவுறீங்க. I am so happy about that. அப்படி.
நீங்க வந்து ஏர்போர்ட்க்கு போயிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து பார்த்து நீங்க வேறு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, என்ன வாங்கவா போறாங்க, சும்மா போட்டு காட்டணும், ஒரு வீடியோ போடுறாங்க, எதுக்கு இதை போய் போட்டு காட்டணும், பேசாம அவங்க மேக்கப் போட்டு போக வேண்டியதானே.
ம். அ. ம். ம்.
இப்போ நீங்க போட்டோடனே மேபி கோஇன்சிடென்ட்டாக இன்னொரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் போகிறாங்க.
ப்ராடக்ட்ஸ். ம்.
ஸோ அவங்களும் அந்த கண்டென்ட் எடுத்து போடும்போது ரெண்டு பேர் பேசி வச்சுட்டு போடுறீங்களா, ரெண்டு பேரும் உள்ள வந்து ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்கே, நம்மளை ஏமாத்தலாங்க வெளிலேருந்து இப்படின்னு பேசுறாங்க.
ம். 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 ஆனா ஆனா உண்மையாவே இந்த இண்டஸ்ட்ரியில அ இது ஒரு எனக்கே ஒரு பிரச்சனை இருக்கும். ஏய், இப்போதான்டா இந்த கான்டென்ட் போட்டு, அதுக்குள்ள என்னடா இவளும் போட்டு வச்சிருக்கா? எப்படி? அப்படின்னு தோணும். சில பேர் அ காப்பி பண்றவங்க வேற, இன்ஸ்பிரேஷனா எடுத்து பண்றவங்க வேற. நான் வந்து நெறைய பேர் வந்து இன்ஸ்பிரேஷனா பண்றாங்க. அது யார் இன்ஸ்பிரேஷனா பண்ணுவான்னா, எனக்கு அப்புறமா இப்போ இருக்க ஜெனரேஷன் பீப்பிள்ஸ் வந்து என்ன பார்க்கிறவங்கள. But same level of age மெச்சூரிட்டில இருக்கிறவங்க, சேம் இண்டஸ்ட்ரியில இதே லெவல் டிராவல் பண்ணவங்க அத பண்ணாங்கன்னா, அது பேர் காப்பி தானே. அவங்க காப்பி பண்றாங்கன்னா, அத போய் நான் சொல்லவும் முடியாது. அண்ட் முக்காவாசி நீங்க என் பேஜ போய் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. எனக்கு இருக்காங்க, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. Like for example, I am so happy to say about Olivia, Viji அக்கா அண்ட் லக்ஷ்மி அஜய், காவ்யா, இவங்க எல்லார் கூடயுமே நான் பேசுவேன். We are like எங்க வெளிய போனாலுமே நாங்கெல்லாம் பேசிப்போம், இது பண்ணிப்போம். ஒரு சில மேக்கப் ஆர்டிஸ்ட் எங்கள அப்படி பார்க்கறதே வந்துட்டு, இது கொஞ்சம் ஆட்டிட்யூட் போல, இது கொஞ்சம் ரூட் போல.
இல்லை உங்களை பார்த்தாலே ஏதாவது சொல்றாங்க, இவங்க என்ன ஆட்டிடியூடு, காசு இருக்கு பணம் இருக்கு, ஸோ அவங்க அப்படி இருக்காங்க, இப்படிதான் உங்களை சொல்றாங்களே.
<laughs> டேய், என்ன பார்க்கிறவங்க கிளையண்டே அப்படிதான்டா சொல்றாங்க.
<laughs>
பசங்களே பார்க்கிறவங்க, மேம் நான் உங்கள பார்த்தா ரொம்ப ஆட்டிட்யூட்னு நினைச்சேன். உள்ள வந்து பார்த்த பிறகு தான் மேம் தெரியுது நீங்க அப்படிலாம் இல்ல.
நீங்க ஒரு ஷர்ட் போட்டு கொண்டை போட்டு உங்க மேக்கப் கிட் பண்ணி சொல்லியிருப்பீங்க, அப்பதான் நல்லா ரவுடி பொம்பளையா இருக்குப்பா இது கீழே கமெண்ட்ல.
ஏய் ஆமாண்டா, அப்படிதான்டா இருப்போம். சி அது வந்து எப்படி சொல்றது, நம்மளோட பாடி கடவுள் அப்படி கொடுத்துருக்காரு.
<laughs>
நம்ம சாதாரணமா இருந்தா கூட நீங்க அப்படி ரிப்ளிகேட் பண்றீங்க. இப்போ நான் வந்து இதெல்லாம் பார்ப்பேன். நயன்தாரா மேம் சொன்னாங்களே, இதெல்லாம் நான் கேட்பேன். உங்களுக்கு என்னை பத்தி இவ்வளோ தூரம் கமெண்ட் போற அளவுக்கு டைம் இருக்குதா? அப்போ உங்க இடத்துல நான் எங்கேயோ நின்றுருக்கேன்ல, அப்ப நீங்க தான்டா எனக்கு மாட்டின சரியான ஆளு. டெய்லி என் வீடியோ பாரு, டெய்லி எனக்கு வியூஸ் ஆகும், இன்சைட்ஸ் வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்.
இது இது ஆமா. இதுக்காகவே நான் கன்டென்ட் போடுறேன். தேடி தேடி கன்டென்ட் போடுறேன் நான் இதுக்காகவே.
அதுதான் அதுதான் சொல்றேன். அப்ப இவ்ளோ டைம் வச்சிருக்கீங்கல்ல, சூப்பர்டா, நீங்க தான்டா என் செல்லங்க.
<laughs> அந்த ஏர்போர்ட் மேட்டருக்கு வருவோம் வாங்க.
Airport, yeah. See the products which I all always showing in the page வந்து அந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கினா மட்டும்தான் போடுவேன். எக்ஸ்ப்ளோரிங்னு நான் போடுறேன் பார்த்தீங்களா, அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே போய் நான் அப்போ போய் கேட்குறேன்ல. நம்ம நினைப்போம், நிறைய பேர் வந்து என்ன நினைப்போம்னா, இங்கேருந்து வெளியே போனால் நிறைய நம்ம கற்றுப்போம், நிறைய விஷயம் நம்ம இது பண்ணிப்போம். உண்மையாவே நிறைய ப்ராடக்ட் விஷயத்த கற்றுப்போமே தவிர்த்து அங்கே இருக்கவங்க கிட்ட இருந்து நாலேஜ் ஷேரே ஆகாது.
ம்.
அந்த ஃபார்முலேஷன் பற்றி கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ அப்போ நான் எப்படி பண்ணுவேன்னா, இங்கேருந்து நான் லிஸ்ட் பண்ணிடுவேன். என்கிட்ட எல்லாத்துக்குமே மூட் போர்டு இருக்குது. நான் இப்போ ஒரு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணுறேன்னா அந்த கண்ட்ரியில் எந்தெந்த இடத்துல என்னென்ன ஷாப் இருக்குது, அங்கே நான் என்னெல்லாம் வாங்கணும், where I should have to purchase, இது எல்லாமே என் பேக்ல இருக்கும். அதுக்கு தான் இப்போல்லாம் நாங்கள் வந்து அன்பாக்சிங்னு ஒரு விஷயம் பண்ணுறோம். டே உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் வாங்கணும்னு தானே தெரியணும், அதனால தான் பேல்மேனை ஊட்டி விடு, இந்தா ஃபெண்டியை போடு.
<laughs> நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோ. <laughs>
சி இதை வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்றது உங்களுக்கு தெரியாதுல்ல. You guys doesn't know. But இதை வாங்கி இதை எங்கெல்லாம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் என் கிளைண்ட்ஸ்க்கும், அதனால தான் கிளைண்ட்டுக்கு முன்னாடி யூஸ் பண்ணி போகிறது. இப்போ இதை போட்டாலும் பாத்தியா இவ ஷோ ஆஃப் பண்ணுறா, இவகிட்ட இந்த ப்ராடக்ட் இருக்குன்னு, வாங்கினாலும் குத்தம், போட்டாலும் குத்தம்.
<laughs> அது குத்தம்.
ஸோ அதனால நான் இப்போ மதிக்கிறதே இல்லை, குத்தம்.
அத உங்க மேல போட்டாலும் குத்தம்.
ஆமா, இப்படி நீங்க சாரி இப்படி போடுறீங்க அதுவும் குத்தம்.
<laughs>
இந்த சாரி எங்க வாங்கினேன்னு நீங்க நினைக்கிறீங்க? மீட்டர் ஜஸ்ட் மங்காராம் தெரியுமா பாரிஸ்ல, அங்க போய் வாங்கினேன்.
ஆமாமா. ஆ.
பட் மக்களுக்கு எப்படி தெரியும்? She bought I think in Satyapal might be.
yeah!
Okay, நீ ஏன் சொல்ற, சொல்லிக்கோ.
<laughs> நாங்க வாங்குன நூறு ரூபாய் ஐட்டத்த நீ ஆயிரம் ரூபாய் வாங்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நல்லா கூவுறான்டா அந்த பையன், கூடா.
<laughs>
புரியுதா? இப்படிதான் நம்மளை வந்து அவங்களா வளர்த்து விடுறாங்க. வளர்த்து விடுறவங்களுக்கு நன்றி. இன்னும் நல்லா வளர்த்து விடுங்க, இன்னும் நல்லா, இன்னும் ம் நாலஞ்சு பிட்டு சேர்த்து போட்டு பேசு.
<laughs> ம், ம், ம். <laughs> யா ஓகே.
ஸோ நம்ம அவங்கள அடக்கணும்னு அவசியம் இல்லை. They are
and இன்னைக்கு பீப்பிளோட அந்த மேக்கப்ல இருக்க இதுவே ரொம்ப மாறி போச்சு. இப்போ நான் வந்து ஒரு போன வருஷம்லாம் பார்க்கும்போது ஓ டூ பண்ற மேக்கப் நிறைய பேருக்கு புடிச்சிருந்தது. ஆனா இப்போ வந்து ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப். அப்படியே ஸ்கின்னோட என் மேக்கப் போட்டிருக்கணும். என் புருஷனுக்கு நான் யாருன்னு தெரியணும். இது வந்து இப்ப நெறையா வந்து இப்ப நெறைய பேருக்கு புடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
உண்மைதானடா ட்ரெண்ட். இதை நிறைய பேருன்றதை விட மேக்கப் பொறுத்த வரைக்கும் இன்னமும் கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நான் சொல்வேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the பீப்புளுக்கு வந்துட்டு மேக்கப்னா போட்டாதாங்க மேக்கப். இன்னும் ஃபிஃப்டி பீப்புளுக்கு வந்து அப்படிலாம் கிடையாது. Makeup is just defining your features. இப்படி ரெண்டு பாகமாகவே மக்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பாகத்துக்குமே ஆஸ் ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டாக இருக்கவங்க ப்ளே பண்ணி தான் ஆகணும். இது வந்து என்னோட சிக்னேச்சர், நான் ஸ்கின் ஆனாக தான் பண்ணுவேன்னா அப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க. இல்லைங்க நான் ஃபுல்லாக ட்ராமா மேக்கப், நான் ஃபுல் பளிச்சு மேக்கப் தான் கொடுப்பேன்னா அப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் you should have to balancing. Client என்ன எதிர்பார்க்குறாங்க அதுதான் நான் பண்ணுவேன்.
ம்.
எனக்கு நான் என்ன பண்ணிப்பேன்னா நான் ஸ்கின் ஃபினிஷ் தான் பண்ணுவேன். எண்ட் ஆஃப் the டே என் பக்கத்துல என்னோட ஸ்டாஃபு கூட இது மேம் தானே, முன்னாடி வேற மாதிரி இருந்தாங்க இப்போ வேற மாதிரி இருக்காங்க, என்னை கலாய்க்க கூடாது.
இப்ப வீடியோல பார்க்க நாங்களும் கலாய்க்க கூடாதுல்ல உங்கள.
ஆ டேய் போற போக்குல போட்டு விட்டு போற சூ.
ம். அதானே முக்கியம் நம்மளுக்கு.
Yes true.
Yeah, yeah.
Skin finish makeup is always young பீப்புளை அட்ராக்ட் பண்ற ஒரு கீ.
ஓகே.
எஸ்.
ஒரு சின்ன குற்றச்சாட்டு உங்க மேல வைக்கிறாங்க. அது என்னன்னு நீங்களே அதுக்கு ஆன்சர் பண்ணிருங்க.
ஆ ஆ
இவங்க வந்து ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப்னு சொல்றாங்க.
ம்
அது சரி. ஆனா அந்த பொண்ணோட மூஞ்சி அந்த பொண்ணோட மூஞ்சி மாதிரி இருக்க மாட்டேங்குது.
yes.
அத பண்றேன், கான்டோர் பண்றேன், அது பண்றேன், லிப்ப வந்து பெருசாக்குறேன்.
A I of B three, A I of B three அது விட்டுட்டீங்க.
அ. ஆ அதான். அ அது இப்படி பண்ணி அது ஒரு மேக்கப் தேவையா?
ஆ ஆ ஆ
என்ன அப்புறம் அவங்க ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப் போடுறாங்க, மூஞ்சி அப்படியே காட்டுறேன்னு எதுக்கு அவங்க சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் My answer for that in a sense, see இப்போ மொதல் உங்களுக்கு சொன்னது தான்.
Your answer for that.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிளைண்ட்ஸோட பேலன்சிங்கை தான் நான் பார்ப்பேன். இப்போ என் கிளைண்ட் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, இப்போ நீங்கள் என்னோட கிளைண்ட்னா நீங்கள் சொல்வீங்க, அக்கா எனக்கு கான்டோர் நல்லா ஹெவியாக இருக்கணும், இந்த ரவுண்டு ஃபேஸ்ன்னு. இப்போ உன் ஃபேஸை உன் ஃபேஸாக காமிக்கணும், அப்போ நான் கான்டோர் பண்ணாமல் காமிக்கணும். நான் பண்ணவா வேணாமா? என்ன சொல்லுவேன்? பண்ணுன்னு சொல்லுவேன்.
ஆமா.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபேஸ் ஷேப் மாற தானே செய்யும்.
ஆமா.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக இன்னும் கொஞ்சம் ஸ்கின்னுக்கு நம்ம ஃபினிஷிங் கவரேஜ் கொடுக்க.
ம்.
ஸோ இப்படி தான் ஆகுமே தவிர்த்து you can get a proper skin on finish makeup look கொடுக்கவே முடியாது. ஃப்ளாலெஸ் ஸ்கின்னாக இருக்கணும், அந்த பேஸே வந்து போட்டிருக்கதே தெரியக்கூடாது. அப்படி நம்ம ஊரில் இங்கே யாருமே இல்லை. இப்போ இப்போ உங்களுக்கு எப்படி வேர்க்குது, ஆஹ் இத்தனை லைட் வச்சு கல்யாண மண்டபத்தில் பிள்ளை நிற்கிது, மேக்கப் போட்டு கொஞ்ச நேரத்தில் போச்சுன்னா அவள் ஃபோன் பண்ணுவா, அக்கா மேக்கப் போயிடுச்சுக்கா, காசு திருப்பி கொடுங்க, அக்கா பின்னு வந்துச்சுக்கா ரெண்டாயிரம் ரூபாய் மைனஸ், அக்கா பொட்டு கீழே வந்துச்சுக்கா ஐநூறுரூபா மைனஸ், அக்கா லேஷ் புடிங்கிட்டு வந்துச்சுக்கா மைனஸ், ஆ
ஆமா. காசு திருப்பி குடுங்க. ம். <laughs> எஸ். டென் தௌசண்ட் மைனஸ். இதுக்கு மேல என்ன வாங்குறது?
ஆ tata bye see you அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ இது வந்து ரியாலிட்டி ரியாலிட்டி செக்.
ஓகே.
நான் ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப் யாருக்கு கொடுப்பேன்னா பேசிக்காக எனக்கு நான் கொடுப்பேன். ஏன்னா என் ஸ்கின் நல்லா ஃப்ளாலஸாக இருக்குது. இன்னும் சில கிளைண்ட்ஸ் என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ் எல்லாம் வராங்கல்ல, கம்முன்னு வாய் மூடிட்டு உட்காந்துருப்பாங்க, நீ என்ன பண்ணுவோ பண்ணு karthika, அவங்களுக்குலாம் வரும். சில பேர் இல்லை ஸ்கின் ஃபினிஷாகவும் இருக்கணும், ஆனால் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கணும், கவரேஜும் இருக்கணும்.
ம்.
டேய் எங்கடா போவேன் நான், எங்கே போவேன்?
<laughs>
ஸோ அப்போ நாங்கள் அப்படி கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆக தான் செய்யும். பட் நான் எப்பயுமே பேலன்சிங்காக பண்ணுவேன். நான் I do depends client requirement.
okay. Okay. கடைசி கேள்வி. இந்த வாட்டர் ப்ரூஃப், ஸ்கின் ப்ரூஃப் <laughs> அப்படிங்கிறாங்களே, இந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கா?
என்னடா இன்னும் உள்ள வரலையே. ஆ இந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கான்னா எஸ் இருக்குதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
ஓகே.
இது யாருக்கு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னா, சி ஒரு பிரைடல் மேக்கப்ல இந்த மேக்கப் வந்து தேவையே இல்லாத ஒரு சப்ஜெக்ட். பட் நீங்க ஒரு கோர்ஸா படிக்கிறீங்க, இப்போ ஒரு கிளாஸ் போய் நீங்க படிக்கிறீங்கன்னா இந்த மேக்கப்பை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
ம்.
இந்த மேக்கப் பிரைடல் மேக்கப்க்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா இந்த மேக்கப் இப்போ நான் ஒரு கிளாஸ் எடுக்கிற ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ்ல நீங்க வெறும் ஹெச்டி மேக்கப்பே பத்து அ டெமோ காமிக்க முடியாது. ஆமாவா?
ஆ.
என்ன இந்த ஒரே மேக்கப்பையும் எத்தனை தடவை காமிப்பீங்க? இது ஐஷேடோ வேற வேற போட்டா அதுதானா? பட் நீங்க டெக்னிக் வைஸ் இதை ஒரு மேக்கப்பா சொல்லி கொடுக்கலாம். அதனால அதை நான் டெக்னிக் வைஸ் அதை சொல்லி கொடுப்பேன். பட் பிரைடல் மேக்கப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் அல்ல. ஆனா இப்போ இதே மேக்கப்பை எப்படி தெரியுமா கிளைண்ட் கேட்குறாங்க, அக்கா ப்ரீ வெட்டிங் ஷூட்ல நான் ஸ்விம்மிங் பூல் ஷாட் வச்சிருக்கேன்க்கா, ஸோ அதுக்கு பண்ணலாமா? இப்போ ப்ரெக்னன்சி ஷூட்டே நிறைய பேர் வந்துட்டு அண்டர் வாட்டர் ஷூட் கேட்குறாங்க, அதுக்கு பண்ணிக்கிறாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனால அதை தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக் வைஸ் தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. அதை எங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்கிறது தான் உங்களோட புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு கொக்கோ கோலா ஊத்துறேன், இன்னும் சாம்பார் ஊத்துறேன், ஆசிட் ஊத்தி பாக்குற, அடுத்து வருவா இப்படி எல்லாம் வருவா இப்படி ஒவ்வொருத்தரா ஐஸ்கிரீம், ஆமா அதுலயும் வராம இருக்குதான்.
ஓகே. <laughs> ஐஸ்கிரீம் போட்டு பார்க்குறேன். ஆமா.
See end of the day தண்ணி ஊத்துனா திருப்பி ஊத்திட்டு தொட்டு இப்படி சொரண்டிங்கன்னா மேக்கப் வரும். அது தண்ணியிலேயே சும்மா இப்படி ஆமை மாதிரி மிதந்துட்டு இருந்தோம்னா தெரியாது. அதை போட்டு சுரண்டி பாக்குறேன் அப்படின்னா வரும்.
அதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்டாங்க அப்படியே ஒட்டிக்கிறதுக்கு.
ஆ யோ பெயிண்ட் அடிச்சாலே மூஞ்சில வந்துரும்டா. அழகுமணி ஞாபகம் இல்ல, நம்ம கவுண்டமணி சார் பெயிண்ட் அடிச்சுட்டு மறுநாள் காலை அது தண்ணி தானே ஊத்துனா எப்படி வந்தது?
ஆமா. ஆ. ஆமா. அது கூட வந்துரும் உடனே.
அது வரதான் செய்யும். See end of the the technique it resistant for few hours, அவ்வளவுதான்.
Okay.
அதுக்கு மேலலாம் எந்த மேக்கப்பும் மூஞ்சில இருக்காது, போயிடும்.
ஓகே. Okay. And final question. அ நீங்க ஏதாவது லைக் அ ஒரு யாருக்காவது மேக்கப் போட்டுட்டு, அவங்க உங்களுக்கு இப்ப வரைக்கும் கேஷ் குடுக்காம ஏமாத்தி அந்த மாரி நடந்திருக்கா?
ஆ போன வருஷம் கூட நடந்ததுடா, வெக்க கேடு வெளியே சொன்னா மேலூர்ல. ஓகே, பட் எங்களுக்கு வந்து அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் கூட ஒரு இடத்துல கூட எங்களுக்கு சந்தேகமே வரல. ஏன்னா நாங்கள் ஃபுல் பவர் பேக்டாக ஒர்க் போயிட்டு இருந்தது. நாங்கள் எப்பயுமே அட்ரஸ் எல்லாமே வாங்குவோம். இந்த பொண்ணுகிட்ட எங்களை வாங்க விடாத அளவுக்கு she was very smart, very smartly she was attacked me. அக்கா செல்ஃபி எடுக்கணும், உங்களை பார்க்கறதுக்காக நான் இங்கேருந்து வந்தேன், அங்கேருந்து வந்தேன், இங்கே பேசுகிறா, அங்கே ஓடுறா, இங்கே ஓடுறா, ஒன்று ஒன்றா பண்ணா. சரி ஓகே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நாள் வாங்கிக்கலான்னு. அப்போ கூட உஷாரா அந்த பொண்ணு லொக்கேஷன் அனுப்பிச்சிருச்சு, அட்ரஸ் அனுப்ப சொன்னா. எங்க ஆளே வந்து உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிச்சு. சரி இவ்வளோ அனுப்பிட்டா நமக்கு எதுக்கு அட்ரஸ் நாங்களும் விட்டுட்டோம். அட்வான்ஸ் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் தான் பே பண்ணாங்க. அவங்களோட மேக்கப்போட காஸ்ட் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணாங்க. சரி நாங்கள் முடிச்சுட்டு கேஷாக கொடுத்துட்றோம்க்கா அப்படின்னாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டிஸ்ட்டு போயிட்டாங்க. நம்ம டீம்ல இருக்க ஒரு பிள்ளை தான் போயிடுச்சு. ஆட்டோல கூட்டு போறாங்களாம். கூட்டு போறப்பே பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி சந்துக்குள்ளலாம் போகணுமே அவசியம் இல்லையா, சந்து சந்தா போது. காலையில நாலரை மணிக்கு அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளை ஒன்றும் புரியல போல, எதுக்கு இத்தனை சந்து போகுது தெரியலையேன்னு அவளும் முழிச்சிட்டே இருந்திருக்கா. போய் இறங்கினோடனே மேக்கப் முடிஞ்ச செகண்ட்ல, அக்கா இப்போ ரொம்ப ரஷ் ஆகுது, டைம் ஆகுது, நீங்க கிளம்புங்க, நான் வந்துட்டு ஜிபே பண்ணிடுறேன் மேம்க்கு, நீங்க கிளம்புங்க அப்படின்னு. இந்த பொண்ணுக்கு என்ன பேசுன்னு தெரியல, பிடிச்சி பேக்கை பிடிச்சி ஆட்டோல வச்சுட்டாங்களாம். ஃபோனு கீனெல்லாம் வாங்கி வெளியே போயிட்டாங்களாம். நீங்க வாங்க வாங்க டைம் ஆகுது, உங்களுக்கு ட்ரெயின் எடுத்துட்டு வாங்க, நீங்க வாங்கன்னொடனே சரி ஜிபே தான் பண்றேன்னு சொல்லிட்டாங்களா. இந்த பிள்ளை கிளம்பி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அன்னிலேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் ஃபோன் பண்றோம், ஃபோன் ரிங்கு மட்டும் அடிக்குது, யாரும் எடுக்க மாட்டாங்க.
மேபி இந்த இன்டர்வியூ பார்த்தாவது அந்த காசு கொஞ்சம் திருப்பி குடுத்துருங்க.
இல்ல எங்களுக்கு என்னன்னா, நீ ஏதாவது ஒண்ணு அக்கா கம்மி பண்ணிக்கோங்க, என் பட்ஜெட் இல்ல இப்படி சொல்லலாம். பட் எவ்வளோ அழகா ஒரு ஒரு காலையில அந்த பிள்ளை இங்கேருந்து போய் மூஞ்சி கை காலை கூட கழுவல, நாலு மணிக்கு இறங்கி ஏறி வந்திருக்கு, சாப்பிட கூட இல்ல, எதுவுமே தண்ணி கூட கொடுக்கலையா.
மேக்கப் பண்ணிட்டு அதே ஆட்டோல ஏத்தி அந்த பிள்ளையை அமுச்சு விட்டுருக்காங்க. அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. என்ன எனக்கு மிகப்பெரிய வருத்தமே அதுதான்.
ஓகே.
ஏன் இப்படி இருக்கீங்க? ஒண்ணு நீங்க சொல்லலாம், நான் அவ்வளவு பெரிய வசதி இல்லை. அந்த பொண்ணு போட்டிருந்தது ஃபுல்லா மேல இருந்து கீழே வரைக்கும் இவ்வளோ நகை, அங்க கோல்டு நகை.
ம்.
போட்டோஸும் எங்க கிட்ட இருக்கு. இப்போ இதெல்லாம் நான் போட்டு சோஷியல் மீடியால என்ன ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னா அந்த பொண்ணுக்கும் அசிங்கம். பட் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க ஸ்டில் is there.
Okay.
நாங்க இதை சொல்ல முடியாது வெளியே.
நீ நீங்க எங்கேயாவது போய் இப்போ உங்க உங்களோட ஸ்டூடண்ட் போ இது வாங்க போனாங்க. பட் நீங்க எங்கேயாவது போய் உங்ககிட்ட குடுக்காம
ம் என்கிட்ட அது என்னமோ தெரியல, என் மூஞ்ச பார்த்தா கொஞ்சம் பயந்து குத்துருவாங்க.
குடுத்து அ- அதானே சொன்னேன், ஃபுல்லா ரகடா இருந்தா நாங்க என்ன பண்றது?
ஏ ஆக்சுவலி நம்ம அப்படி இல்லடா, நம்ம புருவம் வந்து அப்படியா, நம்ம இப்படி பார்த்தாவே ஐயோ அந்த அக்கா முறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், குத்துருங்க குத்துருங்க, அட பாவிகளா, இது நம்மளுக்கு இவ்வளவு ஒர்க் ஆகுதா, பரவாயில்ல, என் தந்தை எனக்கு கொடுத்தது மிகவும் நன்றி.
ஆ. ஓகே. <laughs> எடுங்க எடுங்க ஐஷா, இதை எடுங்க, போடுங்க போடுங்க அப்படின்னு.
சீரியஸா சொல்றேன். நான் பெஜென்ட் போனப்ப கூட அங்க இருக்க ஆடிஷன் இருக்கவங்க வந்து இல்ல, I think she is little attitude நினைக்கிறேன், see how she is seeing. அப்புறம் அவங்க சொன்னாங்க, டேய் பாவுண்டா, அது வாயில்லாத புள்ளடா, அதுக்கு புருவம் அப்படி இருக்கிறனால அது மூஞ்சி அப்படி இருக்குதுடா அப்படி அவங்க ஸ்டில் என்கிட்ட சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. உன்னை அவங்க அப்படி நினைச்சாங்களாம், இன்னைக்கு பாரு உன் கூட எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
Okay.
People just see face is the index of the mind.
Yeah.
அப்படி பண்ணிக்கோங்க, நினச்சிக்கோங்க, அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கு. ஒரு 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 ஸ்வர்ணாக்கா இதுல இருந்துட்டு போட்டோம்.
<laughs> Nice. Okay. So thank you, thank you so much. நான் கடைசி கேள்வி கடைசி கேள்வின்னு ரெண்டு முடிச்சிட்டேன்.
நிறைய கேள்வி போட்டப்பா. ஆனா இந்த கேள்வி யாருமே எந்த இன்டர்வியூலயும் எனக்கு கேட்கல baby.
<laughs> Thank you.
It's it's actually very grateful.
<chuckles>
எனக்கு வந்து இவ்வளோ நேரம் நான் பேசின மாதிரியே தோணல, சும்மா உட்காந்து நம்ம வாயடிச்ச மாதிரி தான் தோணுச்சு.
<laughs>
But I don't feel this is like interview.
Thank you.
That's that's so great. ஆமா, yes,
Thank you, thank you so much and wish you all success. அடுத்து வந்து நம்ம அடுத்து ஸ்டுடியோவா நாலு ஓப்பன் பண்றோம், நம்ம அதுக்கு மீட் பண்றோம்.
thank you so much.
ஓகேவா?
Yes, super super, thank you, my precious.
கண்டிப்பா. Thank you, thank you so much. Thanks a lot.
Yes.
Thank.